தலைவர் திருமா, தலைவர் திருமா அங்கனூர் மலை சாரலிலே குளிர்நிலவு தென்றலிலே தங்க மலர்பறித்து தமிழ்தாய்க்கு சூட்டிவிட்டு சங்க தமிழ் தந்த தொல்காப்பியர் தங்க தமிழர் எம் எழுச்சி தமிழரை வணங்கி இந்த கவிதை தொகுப்பை நான் தொடங்க உள்ளேன். எம் எழுச்சி தமிழரே, எம் எழுச்சி தமிழரே, சாதியை ஒழிக்க வந்த எங்கள் தலைவரே, எம் எழுச்சி தமிழரே, சாதியை ஒழிக்க வந்த எங்கள் தலைவரே, ஒரு கையை தட்டினால் ஓசை வருமா என்று சொன்னது அந்த காலம். ஒரு கையை தட்டினால் ஓசை வருமா என்று சொன்னது அந்த காலம். இது இது டாக்டர் திருமா காலம். ஒரு கையை அசைத்தால் போதும், தென் மாவட்டம் தீப்பிடிக்கும், தமிழ்நாடே கொந்தளிக்கும். தென் மாவட்டம் தீப்பிடிக்கும், தமிழ்நாடே கொந்தளிக்கும். இது எழுச்சி தமிழரின் திமிர் அல்ல, இது எழுச்சி தமிழரின் திமிர் அல்ல, சாதியவாதிகளின் பெருமைகளை ஒழிக்கும் ஒரு திருப்பு முனை. அறிவர் எழுச்சி தமிழர். அண்ணன் திருமாவின் கோபத்தின் உச்சம், அண்ணன் திருமாவின் கோபத்தின் உச்சம், அது சங்கிகளின் அச்சம். அண்ணன் திருமாவின் கோபத்தின் உச்சம், அது சங் பரிவாளர் சங்கிகளின் அச்சம். என்றுமே மாணவர் முற்போக்கின் விடிவெள்ளி வெளிச்சம் அண்ணன் திருமா. சமத்துவ தலைவர் அண்ணன் திருமா, சமத்துவ தலைவர் அண்ணன் திருமா. அனைவரும் சமமே, அனைவரும் சமமே, அது அண்ணனின் நற்குணமே. அனைவரும் சமமே, அது அண்ணனின் நற்குணமே. ஆகத்து பதினேழு எம் எழுச்சி தமிழரின் தினமே. நேச தலைவர் அண்ணன் திருமா, நேச தலைவர் அண்ணன் திருமா. தொண்டு வேலைகள் செய்ய தொண்டர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்வது எங்கள் அண்ணன் இல்லை. தொண்டு வேலைகள் செய்ய தொண்டர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்வது எங்கள் அண்ணன் இல்லை. என் நெடுந்தூர பயணத்தில் அங்கங்கே இருக்கிறார்கள் என் தம்பிகள் என்று சொன்னதே அதிகம் அண்ணன் திருமா. அண்ணா, தம்பி சொல்கிறேன், அடிமைதனம் அழிந்து போனது, ஒடுக்குமுறை ஒளிந்து போனது, சங்கிகள் அலறியது. இதுதான் டாக்டர் திருமா காலம். வாழ்க புரட்சியாளர் அம்பேத்கர், பெரியார், வெல்க எழுச்சி தமிழரின் புரட்சிகரமான ஜனநாயகம். இந்த வாய்ப்பை அளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.